MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு திரு திருச்சி சூர்யா இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம். இங்க அதிமுக பிஜேபி எந்த கூட்டணி செட் ஆயிடுச்சா ஃபுல்லா?
எனக்கு அது ஆன மாதிரி தெரியல. அதாவது கட்டாய அழைத்து வரப்படவில்லை, இழுத்து வரப்பட்டிருக்கிறானுங்கிற மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி பிஜேபிலையுமே வந்து நாளைக்கு இலை கீழே தான், பூ தான், மலர் தான் மேலே அப்படின்னு நயினார் நாகேந்திரனும் பேசுகிறாரு, கேபி ராமலிங்கமும் பேசுகிறாரு. அதனால வந்து ஒரு செட் ஆகலை. என்னைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா என் கணக்கு வந்து ஓபிஎஸ் டிடிவியை பிஜேபி கை கழுவும்,
கை கழுவுமா?
விட்டுருவாங்க.
ம்
எடப்பாடி வந்து அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறார். வேற என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் செய்கிறேன், எனக்கு இதை மட்டும் நீங்கள் பண்ணி கொடுங்கிறத அவர் முதலே ஃபர்ஸ்ட் பேசிட்டார்.
ம்
நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, அமித்ஷாவை போய் எடப்பாடி சந்திக்கிறதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் சம்பந்தமாக கேட்ட கேள்விகள்ல ஒரு புடிமானம் இல்லாமல் பேசினவர் இப்போ ஏன் அதை பற்றி பேசுறீங்க, அதை பற்றி பேசாமல் கடந்து போனவர் எடப்பாடி போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்த பிறகு ஓபிஎஸ் எந்த சூழ்நிலையிலையும் சேர்த்துக்க வாய்ப்பே இல்லைன்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசினார். ஸோ அப்போ அப்ரூவல் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம்
அவங்க டைரெக்டாக நாளைக்கு இப்பயுமே நாளைக்கு நத்தம் விஸ்வநாதன் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில் இல்லைங்கிறாரு. அதுக்கு டிடிவி தினகரன் அதை நாளைக்கு மோடி சொல்லட்டும், நான் என்டிஏ கூட்டணியில் இருக்கேன், பிஜேபியோட தான் இருக்கேன், நீ ஏன் பேசுகிறேங்கிறாரு. அவங்க வெளிப்படையாக இவங்க கூட்டணியில் இருக்காங்கன்னு சொல்ல மாட்டாங்க, கூட்டணியில் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் 2 தடவை மோடி வருவார், 2 தடவை அமித்ஷா வருவாங்க, 4 தடவையுமே இவங்க 2 பேர்த்தையும் சந்திக்காமல் இருந்தால் என்ன அர்த்தம்? டிடிவியை சந்திக்கல, ஓபிஎஸ் சந்திக்கல, அப்போ அவங்க என்ன சொல்ல வராங்க
ம் இல்ல, நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, அண்ணாமலை சொல்றாரு, அவங்க எல்லாம் எங்க கூட தான் இருக்காங்கன்னு.
அப்படின்னு அவங்க இப்ப சொல்லுவாங்க. மேல சொல்றது தாங்க, எடப்பாடிக்கு விருப்பம் இல்லை, அவர்களோட சீட் ஷேரிங் சொன்ன விருப்பம் இல்லை, எனக்கு அவங்க கூட அலையன்ஸுக்கு நிற்க விருப்பம் இல்லை, செயற்கையா இருக்கும். இன்னொன்னு, நீங்க அவங்களையும் வச்சுக்கிட்டா மட்டும் ஏடிஎம்கே நாளைக்கு போய் அவங்களுக்கெல்லாம் தொகுதியில வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அங்கீகரிக்கப்பட்ட அதிமுக நிர்வாகிகள் டிடிவிக்கோ ஓபிஎஸ்க்கோ வேலை பார்ப்பாங்களா? குறைஞ்சது 10 எம்எல்ஏ சீட் வாங்குவார் ஓபிஎஸ், டிடிவி ஒரு 20 சீட்டு வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க, 10 10 அப்படின்னு கூட வச்சுக்கோங்க, 20 சீட்டு. நாளைக்கு எப்படி நாளைக்கு இவங்களுக்குள்ளார அந்த சிங்கே இல்லையே, அதனால அது ஒட்டாது. எடப்பாடி விடமாட்டாரு. ஏன்னா இங்க இருக்கிற பல பேர் போய் நேரடியாக டிடிவிட்ட தொடர்பு வச்சிருப்பான். இப்போ டிடிவியை வந்து தொடர்பு வச்சா உன்னை கட் பண்ணிடுவேன்னு வச்சிருக்காரு. நீ நாளைக்கு அங்கே டேரெக்டாக அப்புறம் கூட்டணின்னு போய் சேருவீங்க, எல்லாம் அங்கே கும்பிடு போட ஆரம்பிப்பீங்க, எல்லாம் அங்கே போய் சேர்ந்துருவீங்க. அவர் நாற்காலி தப்பிக்காதுன்னு அவருக்கு தெளிவாக தெரியும். அதனால இவங்க 2 பேர்த்த ஏற்றுக்க மாட்டார். நான் இதை விட இன்னொன்று சொல்கிறேனே, அமித்ஷா வரதுக்கு முன்னாடி குருமூர்த்தியோட அண்ணாமலை 1 மணி நேரம் சந்திச்சார்ல, என்ன சந்திச்சாரு? அவர் போய் பேசினதே தவறான முடிவு எடுக்கிறீங்க. அவங்க 24ல நம்ம கூட எடப்பாடி வேணான்னு சொன்னப்போ கூட நமக்காக நம்ம கூட நின்னவங்க, நான் அவங்களால தான் இவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நாளைக்கு இப்போ இவங்களை நீங்கள் தவிர்க்கிறதுனால இவர்கள் மீண்டும் வெளியேறி நாளைக்கு விஜயோட கூட்டணி சேருவாங்க. நாளைக்கு தேவையில்லாம 3வது அணி உருவாகிறதுக்கு நீங்களே நாளைக்கு வழிவகை பண்ணி தரீங்கன்னு தான் போய் குருமூர்த்திகிட்ட பேசியிருக்காரு. அதே மாதிரி பாமக திமுக கிட்ட வரது 80-90% ஓகே ஆயிடுச்சுங்கிறாங்க.
பாமக திமுக கூட வர்றதா?
ஆமாம்,
விடுதலை சிறுத்தைகள்
வெளியேறும், அதை தான் சொல்ல வரேன்.
ம்.
அவர் வந்து இப்போ ஏடிஎம்கே போக மாட்டார், ஏன்னா bjp இருக்கிறதுனால.
ம்.
டிஎம்கேலையும் இருக்க மாட்டார், பாமக இருக்கிறதுனால. அப்ப அவர் எங்க போவாரு?
ம்.
அவர் கட்சியிலேருந்து ஏற்கனவே ஒருத்தர் போனார்ல, அந்த இடத்துக்கு தான் போவார்.
விடுதலை சிறுத்தைகள்
டிவிக்கு தவெகவுக்கு போவோம். பாமகல அப்பா மகன்குள்ளார சண்டையே அதுதான். அப்பா திமுகவுக்கு போகணும் கூட்டணிங்கிறாரு, மகன் ஏடிஎம்கே கூட்டணிங்கிறாரு.
இல்ல, இதை ஏற்றுக்கொள்ள திமுக தயாராக இருக்குதா ஃபர்ஸ்ட்?
ரெடியா இருக்காங்க. அவர் ராஜ்யசபா தான் கேட்கறாரு, கொடுக்குறேன்ட்டாங்க.
ம்.
2 ராஜ்யசபா வருதுங்க.
இல்ல, என்ன அவசியம் திருமா?
2025 ஜூலைல ஒரு பேட்ச் வருது, அடுத்து 2026 ஏப்ரல் 6 மாசத்துல அடுத்த பேட்ச் வருது. அதனால 6 6 12 ராஜ்யசபா வருது.
ம். ம்.
அதனால அவங்க அன்புமணிக்கியோ யாருக்கோ அது தெரில, மேபி முகுந்தனுக்கு கூட இருக்கலாம்.
ம்.
ஆனால் ஒரு ராஜ்யசபா திமுக தரத்துக்கு தயாராகிடுச்சு.
ம்.
பணங்கள் பேசப்பட்டுருச்சு, தொகையும் பேசப்பட்டுருச்சு. பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பது துரைமுருகனும் ஜெகத்ரட்சகனும்.
இல்ல, திருமாவளவனை கழட்டி விட்டு விட்டு பாமகவை சேர்க்கணும் என்னென்ன?
கழட்டணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை. நாளைக்கு இப்போ நான் ஒரு வேற ஆங்கர் ஒருத்தர் நல்லா பண்றாருன்னு நான் கூப்பிட்டு வரேன், அவர் இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன், நீங்க போறீங்க அப்படின்னா அதுக்குன்னு நான் உங்களை வெளில போங்கன்னு சொல்லல.
ம்.
நான் இன்னொருத்தர் வலு சேர்க்க வேணும்னா நான் சேர்க்கிறேன், அது நீங்க இருக்க மாட்டேங்கிறது உங்க விருப்பம் தானே.
இல்ல, அது திருமாவளவன் முன்னாடியே அறிவிச்சிட்டாருல்ல.
அதானே அவர் சொல்ற மேடை பேச்ச நீங்க தெளிவா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆஃபர் இல்லாம இல்லை, தவெக என் கதவை தட்டுச்சு, நான் என் கதவுகளை அடைச்சிட்டேங்கிறாரு.
அறிவிச்சது மு.க. ஸ்டாலினுக்கு தெரியும். ம்.
இதே நான் உங்க பேட்டிலையும் சொல்லியிருக்கேன். இவர் ஏன் கூட்டணி பேசுறாரு, திமுகவோட நான் ரிலையபிளா இருக்கிறேன், நம்பிக்கையா இருக்கிறேன், இந்த கூட்டணியை உருவாக்குனது நான் சொல்றேன், ஏன் விஜய் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாருன்னு உங்க பேட்டியிலே கேட்டிருக்கேன்.
ம்.
இப்போ அவர் வாயாலே வந்துச்சா பேச்சுவார்த்தை நடத்தினது உண்மை, சரிங்களா? பேச்சுவார்த்தை உடன்படலை, அதனால கட்டாச்சு. bjp இருக்கும் இடத்துல நான் கூட்டணியில இருக்க மாட்டேன். அதாவது ஏடிஎம்கேவுக்கு சொல்றாரு, நீ நான் உங்ககிட்ட நீ என்னை கூப்பிட்ட நான் வரலான்னு தான் இருந்தேன், ஆனா நீ பிஜேபியை சேர்த்துட்டா இனிமேட்டு நான் வரமாட்டேன்.
ம்.
அடுத்தது பாமக இருக்கும் இடத்தில் இருக்க மாட்டேன். யாரை சொல்றாரு? டிஎம்கேவுக்கு சொல்றாரு. நீ ஒரு வேளை அவனை நீ பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியும், நீ நாளைக்கு சேர்த்தனா நான் இங்கே இருக்க மாட்டேன், இதனால் எந்த விளைவு வந்தாலும் நான் சந்திக்க தயாரா இருக்கேன்னா என்ன அர்த்தம்? நான் நாசமா போனாலும் பரவாயில்ல, நான் உங்க 2 பேர் கூடயும் சேர மாட்டேன் அப்படிங்கிறாரு. தனித்தெல்லாம் நிக்க மாட்டார், ஆனா விஜய்கிட்ட போயிரும்.
ம். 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 ம்.
ஒரே ஒரு சிக்கல் தான் பிரதர். இப்ப என்னன்னா, அர்ஜுன் ரெட்டி கிட்ட இருந்த ஃபண்டு ஃப்ளோ நின்றுச்சு. அவங்க மனைவி அவரை விட்டு சண்டை போட்டு விலகி போயிட்டாங்க. அவங்க மாமனாரு நீ இனிமேட்டு அரசியல் ரீதியா என் பணம் எதையும் நீ தொடக்கூடாதுன்னு ஃப்ரீஸ் பண்ணிட்டாரு.
ம்.
இப்ப அவரு கீழே ஒரு நிறுவனம் இயங்கிக்கிட்டு இருந்துச்சு இங்க, இன்ஃப்ளூயன்சர் நிறுவனம் தாவேக்கால.
ம்.
அதுல ஒரு சம்பளம் கொடுக்க முடியாம 100 பேருக்கு 2 நாளைக்கு முன்னாடி வேலையை விட்டு எடுத்துட்டாரு. அதனால இப்ப ஒரு வேளை தேர்தலை சந்திக்கும் நேரத்தில் இவர் ஒரு பெரிய சப்போர்ட்டா இருப்பாருன்னா விஜய் நினைச்சாரு. இப்ப திருமாவளவன் உள்ளவராருன்னா அவர் கட்சிக்கு ஏதோ ஒரு ஃபண்டு கொடுக்கணும், இல்ல வேற ஏதாவது கூட்டணி கட்சிக்கு வேல்முருகனுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இப்ப பணம் எங்க செய்யறதுங்கிறத அவங்க அடுத்ததை நோக்கி பயணிக்கிறாங்க. பட் மும்முனை கூட்டணி உருவாகுமா அப்படிங்கிறத bjp கையில தான் இருக்குது. bjp தவெக வேணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா தவெக ஏடிஎம்கேவோட வந்துடும்.
விட்டு தொலை, அதனால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு பிஜேபி அசால்ட்டாக நினச்சா நாளைக்கு நான் சொன்ன கூட்டணியுடன் விஜய் வந்து உருவாக்குவார்.
ம்.
ஓபிஎஸ்சி, டிடிவி, திருமாவளவன், விஜய், வேல்முருகன் இதெல்லாம் ஒன்று சேரும்.
ம். திருமாவளவன், விஜய், வேல்முருகன். இல்ல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பிஜேபி கூட போகணும்ன்றாரு. அவர் மேலே ஏதோ சம்திங் வழக்கெல்லாம் இருக்குன்றாங்க.
கரெக்டு தான். ஆனால் அதெல்லாம் ராமதாஸ் கவலைப்படுறதுக்கு தயாரா இல்லை. அவர் திமுக கிட்ட தான்
மகன் வற்புறுத்தினால் அவர் பின்னாடி தானே இருக்கு கட்சி. இன்னைக்கு அன்புமணி பின்னாடி தானே இருக்கு.
இல்லையா? அப்புறம் ஏன் அவர் நாளைக்கு எல்லா இடத்துலையும் நாளைக்கு அவர் ஏன் நாளைக்கு இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா போய்கிட்டே இரு, நான் சொல்றதான் நடக்கும். அன்னைக்கு இந்த மாநாட்டிலையுமே அதை தான் சொல்றாரு அவரு.
ஆனா இவர் இஷ்டத்துக்கு மாவட்ட செயலாளர்கள் வரலையே, மாவட்ட தலைவர்கள் வரலையே.
சார் அது வந்து அவரு என்ன ஆனா பிஜேபியுமே நாளைக்கு ஒரு சூழ்நிலையில மகனுக்கும் அப்பாவுக்கும் சண்டை வந்துச்சு அப்படின்னா ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம், பொதுக்கூட்டத்தை பொதுக்குழுவை நடத்தி அந்த பொதுக்குழுவின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் வந்து அன்புமணி ராமதாஸ் தான் கட்சியின் தலைவர்னு அறிவிக்க வைக்கிற அளவுக்கு பிஜேபி அன்புமணி பின்னாடி வேலை பார்க்குது.
ஓ.
பட் அப்பா மகனுக்குள்ளார எந்த அளவுக்கு இவர் அவர் போக்குக்கு போக போறாரா இல்லை அவர் இவர் போக்குக்கு வரப்போறாராங்கிறது கேள்விக்குறிதான்.
ம், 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 ம்.
அது என்ன நடக்குதுங்கிறது காலம் தான் சொல்லும்.
அண்ணாமலை என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
அவரு அவ்வளவுதான், இதுக்கு மேல ஒன்றும் பெருசா செய்யறதுக்கு இல்லை. இந்த மாதிரி சொல்ற மாதிரி அவரை தான் வச்சு அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவரு செய்யற அளவுக்கு இல்லை.
ம்.
தேசிய செயலாளர் பதவி கொடுக்குறாங்க, அது ஒன்றும் பெரிய பதவியில்.
ம்.
எச் ராஜா இருந்தார்ல அந்த பதவி.
ம், ம், ம்.
பட் பொன் ராதாகிருஷ்ணன் மாநில தலைவர்ல இருந்து எடுத்து தமிழிசை மாநில தலைவராக போடுறப்ப அவருக்கு மத்திய மந்திரி கொடுக்கப்பட்டது. தமிழிசைக்கு கவர்னர் கொடுத்துட்டு தான் எல்முருகனுக்கு மாநில தலைவர் கொடுக்கப்பட்டது. எல்முருகனுக்கு மத்திய மந்திரி கொடுத்துட்டு தான் அண்ணாமலைக்கு மாநில தலைவர் கொடுக்கப்பட்டது. அது மாதிரி இருக்கிறப்ப இவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் எதுவுமே கொடுக்காம வேற ஆளை மாற்றிருக்காங்க. ஏன்னால் இவர் ஆடின ஆட்டம், இவர் பண்ண விஷயங்கள் டெல்லிக்கு தெரிய வர இது வேணாம், இது கொஞ்சம் விஷப்பாம்பு தான், இதை கொஞ்சம் அமைதியாக தான் வைக்கணும் அப்படின்னு டப்பாக்குள்ளார ஜாடிக்குள்ளார அடைச்சி வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
தேவைக்கு மட்டும் சும்மா மீடியாவில் பேசி இங்கே போ அங்கே போன்னு கிரவுண்ட் லெவல் ஒர்க்குக்கு வேலை பார்ப்பாங்க. This is BJP.
ம்.
அவங்க வேணும்னா திடீர்னு ஒரு ஆளை தூக்குவாங்க, இது வேணான்னா பிடிச்சி அமுக்குவாங்க. மோடிலாம் 15 வருஷம் ஆர்எஸ்எஸ்ஐ மீறி இங்கே இருக்கக்கூடிய சீனியர் லீடர்ஸை மீறி நாளைக்கு வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. நிதின் கட்கரி உள்ளாரையும் நாளைக்கு அவருக்கு பிரைம் மினிஸ்டர் ஆசை இருக்குது தெரியுங்களா? அவர் மினிஸ்ட்ரியில் இருக்கிற பல பேர், மோடிக்கு கீழே இருக்கிற மினிஸ்ட்ரியில் இருக்கிற பல பேருக்கு, அருண்ஜேட்லிக்கு இருந்துச்சு, சுஷ்மா ஸ்வராஜுக்கு இருந்துச்சு, அது மாதிரி எவ்வளோ பேர் எல்லாருமே நாளைக்கு வெறும் அட்டல் இவரை மட்டும் தான், அத்வானியை மட்டும் சொல்கிறீங்க. அவருக்கு இப்பயும் அமைச்சரவையில் இருக்க பல பேருக்கு முதலமைச்சர் பிரதமர் ஆசை இருக்குது. அதெல்லாம் சமாளித்து உட்கார்றது சாதாரண விஷயம் இல்லைங்கிற மாதிரி அவர் தான், அவர்னால மட்டும்தான் முடியும். மற்றபடி இந்த பிஜேபியில் ஒரு சூழ்நிலையில கட்டை எடுத்துக்கிட்டு அடிச்சாங்கன்னா வடிவேல் படம் மாதிரி எல்லாம் 10 பேர் எடுத்துக்கிட்டு அடிப்பான். அந்த அடியை அண்ணாமலை பெறுகிறார், அவ்வளோதான்.
ம். ம், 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 ம். இது அண்ணாமலை இல்லாத தலைவராக இல்லாத அந்த பிஜேபி கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. அதனுடைய
இல்லைங்க, அவர் இப்போ மீட்டிங்கில் நிறையா வீடியோஸ் நானே பார்த்தப்ப அவர் வந்து நயினார் நாகேந்திரன் நடந்து வரப்பையோ இல்லை நயினார் நாகேந்திரன் பேசுகிறப்பயோ இருக்கிற ஆரவாரத்தை விட, கூட்டம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கூடுறதை விட அண்ணாமலைக்கு தான் வருது. நயினார் நாகேந்திரன் யாருமே சட்டை பண்ண மாட்டேங்கிறாங்க. அது நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் எப்பயுமே ஏழாம் பொருத்தம் சுத்தமாக செட் ஆகாது.
ஏழாம் பொருத்தமா?
ம்.
ஆரம்பத்துல இருந்தே செட் ஆகாது.
அரியணை ஏற்றியவரே அவர் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு.
யார் சொன்னா? அதெல்லாம் சும்மா. அவர் ரெக்கமெண்ட் பண்ணது கருப்பு முருகானந்தத்துக்கு. முக்குலத்தோர் சமூகம், பிஜேபியோட மாநில பொதுச் செயலாளராக இருந்தவர்.
ஓ!
அவர் டெல்லியில அவர் வந்து அவருக்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணார். எதுக்கு அப்படின்னா, அது இருக்கிறதுலே விளங்காத பீஸு, அதுகிட்ட கட்சியை கொடுத்தீங்கன்னா நாசமா போவோம். அப்பதான் நாளைக்கு நான் மாநில தலைவராக இருந்தப்ப எப்படி வச்சிருந்தேன் பாத்தியா, இவன்கிட்ட கொடுத்து நாசம் பண்ணிட்டேன்னு ஈஸியாக கை காட்டுறதுக்கு அவர் ரெக்கமெண்ட் பண்ணாங்க.
ம். ம்.
இவருக்கு வந்து RN Ravi support, CP Radhakrishnan support, Pon ராதாகிருஷ்ணனுமே நாளைக்கு இவரை கை காட்டிட்டாரு நயினாரை.
ம்.
அதனால அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இன்னொன்று எம்எல்ஏ எலெக்ஷன் வரைக்கும் தான் வச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் கண்டிப்பா மாத்திடுவாங்க நயினாரையுமே.
ம். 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 ம்.
துணை முதலமைச்சராகவோ அமைச்சராகவோ ஆகிறார் கண்டிப்பா.
ம். ம். ம்.
அப்போ மாநில தலைவர் மீண்டும் மாற்றப்படும். அதுல டெல்லியில என்ன சொல்றாங்கன்னா, அந்த டைமுக்கு அப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் திரும்பி அண்ணாமலைக்கு மாநில தலைவர் தரேன் அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல.
ம். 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 ம்.
பட்டு இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார பனி போருங்கள டைரக்ட் போரே இருக்குது. அதனாலதான் ஒரு பத்திரிகை நியூஸ் சேனல்ல லைவ் இது ஃபிளாஷ் நியூஸே போட்டாங்க, நயினார் நாகேந்திரனை மாநில தலைவராக்குவதில் எதிர்ப்பு தெரிவிக்கும் அண்ணாமலை அப்படின்னு சொல்லியே போட்டாங்க.
ம். ம்.
இப்பயும் நாளைக்கு நீ வெறும் மாநில தலைவர் தான், ஆனா எல்லாம் என்கிட்ட தான் இருக்கிறான் ஆதரவு அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுக்குள்ளார போய்கிட்டு இருக்கு.
ம்.
சரி, என்னைய பொறுத்த வரைக்கும் டிஎம்கேவோடைய வீழ்ச்சி தான் அதிமுகவும் பிஜேபி கூட்டணியும் நாளைக்கு தமிழ்நாட்டில் வாழப்போகிறதா இல்லையா அப்படிங்கிற, இவங்களுக்கு எந்த அளவுக்கு சேதாரம் ஏற்படுதோ அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய வின்னிங் சான்சஸ். அது நாளைக்கு dmk போக போக அடி விழுவுறதை பொறுத்து தான் இருக்குது.
ம். ம்.
இவங்களுக்குள்ளார 1000 பிரச்சனை பண்ணிக்கிட்டாலும் இப்போ அண்ணாமலையே திரும்பி மாநில தலைவரே ஆயிருந்தாலும் ஒன்றும் பிடுங்க முடியாது.
ம்.
பட் இங்க dmk என்ன பாடுபட போகுதுங்கிறத பொறுத்து தான் இருக்குது.
இப்ப நயினார் நாகேந்திரனுடைய அந்த தலைமையில வழி நடத்துதல்ல எல்லாம் சந்தோஷமா இருக்காங்களா?
சார், அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பழைய டீம் எதையுமே மாத்தல, புதுசா பதவி யாருக்கும் போடல.
ம்.
அந்த பழைய டீம் அப்படியே மெயின்டைன் பண்றாரு. இவர் ஒன்னே ஒன்று அண்ணாமலை கிட்ட இருந்த அதே நிர்வாகத்தை அப்படியே மெயின்டைன் பண்றாரு.
ம்.
வெறும் அதிமுகவுடன் இணக்கப்போக்கை மட்டும் கடைபிடிக்கிறார். எடப்பாடியோட அனுசரிச்சு போய்க்கிறார், அவ்வளவுதான். வேற எதுக்குமே அவரை மாத்தல. இவரை போட்டதுக்கு காரணம் அலையன்ஸை கம்ஃபர்டபுளா கொண்டுட்டு போங்க அப்படின்னாங்க.
அலைன்ஸா. ம்.
அதை அவரை செய்யறாரு, அவ்வளவுதான். மற்றபடிலாம் அவருக்கு ஒன்றும் பெரிய
பட் அரசியல் ரீதியா கெயின் ஆகணும்ல கிரவுண்ட்ல.
அதான் மந்திரி கிடைக்குதுல்ல நாளைக்கு ஏற்கனவே.
இல்ல டெல்லி பிஜேபிக்கு அரசியல் ரீதியா கிரவுண்ட்ல வரணும்ல ஓட்டு, அதை திறம்பட எடுக்கணும்ல.
அதுக்கு மாநில தலைவர் தேவையில்லையா? இடி இருக்கு, இன்கம் டேக்ஸ் இருக்கு, மாநில தலைவர் எதுக்கு
இல்ல அண்ணாமலை பேசப்படக்கூடிய கட்சியாக பாஜக வளர்த்துக்கிட்டு வந்தாரு.
ஆக்கிட்டார்ல? இப்பயும் அந்த இமேஜ் இருக்குல்ல, அவ்வளவுதான், அது போதும். அதை வச்சு அப்படியே
நயினார் நாகன் வந்த பிறகு அந்த இமேஜ் இருக்கா?
எல்லா மாவட்டத்துக்கும் அவர் மாநில தலைவர் போறப்பயுமே நல்லா வரவேற்புகள். நாளைக்கு சாதாரணமாகவே ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் 150 200 வண்டி வருது. ஸோ அது அண்ணாமலை பில்டப் பண்ணி வச்ச இம்பேக்ட்டுங்கிறது இவர்கிட்ட கொஞ்சம் நல்லா இருக்குது.
ம்.
அதே மாதிரி அண்ணாமலை ஒதுக்கி வச்சிருந்தது, அண்ணாமலைக்கு ஆகாமல் இருந்ததெல்லாம் கொஞ்சம் இப்போ திரும்பி வெளில வந்துருச்சு.
ம்.
இந்த லாங் டைம் அரசியல் கட்சியில் இருந்ததுங்கெல்லாம் கொஞ்சம் நடுவில் இவர் மதிக்கவே மாட்டேங்கிறாருன்னு ஒதுங்கி இருந்தாங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் நயினார்கிட்ட போய் ஒட்டுறாங்க. ஏன்னா நயினார் கொஞ்சம் எல்லாத்துக்கிட்டையுமே இணக்கமாக ஃப்ரீயாக பேசுகிற ஆள், கொஞ்சம் சிம்பிளாக இருப்பார். அதனால கொஞ்சம் எல்லாருமே அந்த க்ரௌடு இம்பேக்ட், கட்சியோட ரூட் லெவலில் அதெல்லாம் நாளைக்கு இருக்குதுங்க.
ம்.
அதெல்லாம் இல்லைன்னா இல்லை. இவரை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கேவை ரப் பண்ணாமல் கொண்டுட்டு போகணும். மேல இடத்துல என்ன சொல்கிறாங்களோ அதை எக்ஸிக்யூட் பண்ணுங்க, அவ்வளோதான் அவர் வேலை.
ம், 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 ம்.
அதை நோக்கி அவர் பயணிக்கிறார்.
ம், ம். இந்த கூட்டணியில துணை முதலமைச்சர் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களே, அதெல்லாம்
இல்லை, அதான் நயினார் டெப்டி சிஎம் தான், அதில் மாற்றமே கிடையாது.
அதிமுக ஒத்துக்குமா
அதிமுக அப்புறம் இருக்குமா?
சார்?
என்னங்க நீங்க எப்படி போய் உக்காந்து பம்பிட்டு வராரு? சட்டசபையை விட்டுவிட்டு நாளைக்கு போனவர் டெல்லி ஏர்போர்ட்ல ஆமா நான் அமித்ஷாவை சந்திக்க போறேன்னு தைரியம் சொல்லாம கட்சி அலுவலகத்தை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு 3 கார் மாறி நாளைக்கு நீங்க போய் உட்காந்து பார்த்துட்டு வரீங்க. நாளைக்கு நீங்க முடிவெடுக்கிற இடத்துல இருக்கிறீங்களா? அமித்ஷா பேசுறப்ப எப்படி உட்காந்துருந்தாரு பாத்தீங்களா? அந்த குழந்தைங்கலாம் அப்படி உட்கார வச்சுட்டு வாயில ஃபீடிங் பாட்டில் வச்சிருந்தா அப்படி உட்காந்துருக்காங்களா, அந்த மாதிரி உட்காந்துருக்காரு ஐடிசி ஹோட்டல் பிரஸ் மீட்ல. அவர் போய் முடிவெடுக்கிற இடத்துல இருக்காருங்கிறீங்க. உங்களுக்கு தேவை பொதுச் செயலாளர் சீட்டு, உங்களுக்கு தேவை சிஎம் சீட்டு, இது ரெண்டு தான் அவர் டிமாண்டு. அதுக்கு அப்பாற்பட்டு ஓபிஎஸ் டிடிவி வரக்கூடாது, அவ்வளோதான். அதுக்கு மேலே வேற என்ன பேசுறதுக்கு? அமைச்சரவையில் எந்தெந்த இலாக்கா எங்களுக்கு, துணை முதலமைச்சர் எங்களுக்கு என்னங்கிறதெல்லாம் பிஜேபி தான் முடிவு செய்யணும். நான் இன்னொன்று சொல்லவா, அவங்க மேல இடத்துல 100 சீட்டுக்கு மேலே நிற்கிறதா இருக்காங்களாம்.
100 சீட்டா?
எலெக்ஷன்
கூட்டணி இல்லையா?
வரப்பதான் குண்டு போட போறாங்க பாருங்க. இவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு 40ல முடிச்சிடலாம்.
20 சீட்டுக்கு மேல பாஜக கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு.
40 சொல்லிட்டாரு. 40 எடப்பாடி ஒத்துக்கிட்டது, 40 பிஜேபிக்கு, 30 பாமகவுக்கு, 15 நாம் தமிழர் கட்சிக்கு, 160 சீட்டுகளில் அதிமுக நிற்கிது அப்படின்னு இவர் பிளான் பண்றாரு.
ம். நாம் தமிழர் கட்சி வந்தால்.
இல்லை, பேசிலாம் முடிச்சிட்டாங்க. 50 கோடி ரூபா அட்வான்ஸும் கொடுத்தாச்சு. 500 கோடி ரூபா டீலு, 50 கோடி ரூபா அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. 15 சீட்டு தான் தருவேங்கிறாரு எடப்பாடி. ஆனால் சீமான் வந்து 30 சீட்டு கேட்குறாரு. 15 ஆம்பளைங்களுக்கு 15 பொம்பளைங்களுக்குன்னு. அவர் என்ன சொல்லிட்டாரு, நீ ரெண்டுலையும் சேர்த்து இல்லை, அதனால நடுவில் நின்னுக்க 15 வாங்கிக்கன்ட்டார்.
ம்.
அதனால 15ஓட முடிஞ்சிருச்சு.
ம், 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 ம்.
இப்போ இதுதான் இவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. பட் மேலே வந்து அவங்க வேற கணக்கில் இருக்காங்க.
ம்.
நயினார் நாகேந்திரன் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு மேடையில் கூட பேசியிருக்காரு பாருங்க.
ம்.
தமிழ்நாட்டில் அதிமுக ஜெயிக்கும் இடங்களை விட தமிழக பிஜேபி அதிகமான இடங்களை ஜெயிக்க வேணும்னு பேசியிருக்காரு.
ம், ம், ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க அதை நோக்கி தான் போறாங்க.
நாங்க தான் சிஎம்னு அர்த்தமா?
எலெக்ஷன் வர அதெல்லாம் செய்வாங்கங்க. எவ்வளோ பெரிய சாம்ராஜ்ய சிவசேனா கட்சியை அடிச்சு உதச்சு அதுலேருந்து ஒருத்தனை கொண்டாந்து உருவாக்கி அவனை நாளைக்கு முதலமைச்சர் பேருக்குன்னு ஆக்கி கட்சியை அவன் கையில் கொடுத்து அவன் கூட கூட்டணியில் இவங்க டெப்டி சிஎம்மாக இருந்துட்டு அடுத்த எலெக்ஷனில் இவங்க சிஎம்னு அவனை நாளைக்கு உடச்சி எடுத்துகிட்டு வந்தவனை கீழே போட்டு மிதிச்சுட்டு 2 டெப்டி சிஎம்ல அதில் ரெண்டுலேயும் இன்னொன்று, சும்மா கூட டெப்டி சிஎம்ல ரெண்டுல இன்னொன்று அப்படின்ட்டாங்க.
ம், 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 ம்.
என்ன வேணாலும் சிஎம் பிஜேபி.
இல்ல, இதுல எடப்பாடி பழனிசாமின்ற தனிநபரை ஒத்துக்கிட்டாலும் கூட இருக்கிறவங்க ஒத்துக்கணும்ல.
கூட இருக்கிறவங்களாம் எடப்பாடி பழனிசாமியை ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் இதை ஒத்துக்க மாட்டேன்னு சொல்ல போறாங்களா?
ம்.
அம்மையார் ஜெயலலிதா இறந்ததுக்கப்புறம் எனக்கு கட்சியே வேணாம் அப்படின்னு போனவங்கள நாளைக்கு தைரியமாக ஏதாவது சொல்லலாம். இவரையே பொதுச் செயலாளர்னு ஏற்றுக்கிட்டவங்க பிஜேபியவோ இல்லை பிஜேபி சொல்றதையோ ஏற்றுக்க மாட்டாங்கன்னு என்ன நினைக்கிறீங்க?
ம்.
அதெல்லாம் கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க.
ம்.
எனக்கு வந்திருக்க தகவல் பிஜேபி கண்டிப்பாக 100 சீட்டு கேட்குது, நிற்கிறாங்க.
ம். ம்.
ஈக்குவல் டு ஈக்குவல் நிற்பாங்க.
நிறைய ஒரு கேள்வி சார், எப்படி இருக்கும் 2026 இந்த கூட்டம்? நீங்க சொல்றது சீமான்லாம் உள்ள வராரு இதெல்லாம் சொல்றீங்க, இதை பார்த்தா திமுகவை வீழ்த்திருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு, எப்படி இருக்கும்?
சார்? ஜென்ரலாக அலைன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் சொல்கிற மாதிரி பாமக, bjp, ADMK, நாம் தமிழர் கட்சி, இவங்க ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, பூவை ஜெகன்மூர்த்தி, இவங்க எல்லாம் தேமுதிகவே வச்சுக்கோங்க. இது எல்லாம் ஒரு பக்கத்து நிற்கிது.
ம்.
இவங்க டிஎம்கேவோட ஆல்ரெடி இருக்கிற அலைன்ஸ் நிற்கிது.
ம்.
ரெண்டு பேரும் வெயிட்டேஜில் சமமாக தான் இருப்பாங்க. இன்னைக்கு திமுக மேலே பெரிய அதிருப்தி இல்லை மக்கள்கிட்ட. சொன்னது எல்லாத்தையுமே செஞ்சுட்டாங்க. நாளைக்கு பெரிய விஷயங்கள் எதெல்லாம் நீங்கள் கேட்பீங்களோ, இப்போ சமீபத்தில் கூட அந்த கம்ப்யூட்டர்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, அரசு பள்ளி மாணவர்களுக்கு லேப்டாப்பு, அது மாதிரி 1000 ரூபா பணம் எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
பஸ்ஸில் இருந்து நீங்கள் அரசு ஊழியர்கள் பிரச்சனைகள் கூட சில சமயங்களில் தேர்தல் நெருங்குறப்ப கூட ஏதாவது டக்கு புக்குன்னு செஞ்சுருவாங்க. பெரிய அலிகேஷன்ஸ் இல்லை, அதனால சம லெவலில் தான் இருக்கும்.
ம்.
ஆனால் வாக்கு யாருக்கு அதிகமாக வரும்னு நினச்சிங்கன்னா திமுக ஜெயிக்கிறதுக்கான சூழ்நிலை தான் 26ல் அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ இடியை வச்சு bjp வந்து dmk அடிக்கிற அடியில் இவங்க செதறப்ப, பல அமைச்சர்கள் கைதாகிறப்ப, பண ஃப்ளோ நிற்கிறப்ப, மக்கள் மத்தியில் இந்த ஸ்கேம் பேசும் பொருள் ஆகிறப்ப கண்டிப்பாக திமுகவுக்கு சரிவை ஏற்படுத்துகிறப்ப அது அதிமுகவுடைய வளர்ச்சியை நோக்கி தான் பயணிக்கும்.
ம்.
1,76,000 கோடிங்கிறத சாமானிய ஒரு சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டுறவர்கிட்டயோ காய்கறி விற்கிறவங்ககிட்ட கேட்டிங்கன்னா கூட இந்த நம்பரை கரெக்டாக சொல்லுவாங்க.
ம்.
2011 திமுக படுதோல்வி அடைஞ்சு எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்ததுக்கு ஒரே காரணம் 1,76,000 கோடிங்கிற இந்த நம்பர் மட்டும்தான். அதை ஊழல்னு யாரும் சொல்லலை, அது நிரூபணமும் ஆகலை, அவங்க விடுதலை ஆயிட்டாங்க, மேல்முறையீடுலையும் எந்த தீர்ப்பும் வரலங்கிறப்ப அப்போ சோஃபார் அவங்க வந்து கன்விக்டட் கிடையாது, அவங்க அக்யூட்டல் ஆயிட்டாங்க. அப்படிங்கிறப்ப இவங்களை வந்து நீங்கள் அக்யூஸ்ட் ஃப்ரேமில் கொண்டுட்டு வர முடியாது. ஆனால் உங்களுடைய ஆட்சி தோத்ததுக்கு காரணம் அந்த ஊழல் தான். இப்போ அது மாதிரி நாளைக்கு இங்கே இருக்க மைன்ஸ் ஊழல், நாளைக்கு டாஸ்மாக் ஊழல், இது மாதிரியான வரிசையான ஊழல்கள் பிரச்சனையில் திமுகவுக்கு ஏற்படும் சேதாரங்கள் அதிமுகவை ஆட்சி கட்டிலில் அமர்த்துவதற்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு bjp நினைக்குது.
ம்.
முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எதையும் சந்திக்க தயாராக இருக்கிறார். நாளைக்கு தொடர்ச்சியாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அவர் மகனையோ அல்லது அமைச்சர்களையோ கைது செய்யும் போது முதலமைச்சர் தமிழ்நாடு முழுவதும் மக்களிடம் நியாயம் கேட்டு ஜனநாயகத்தை நிலைநாட்ட, கூட்டாட்சி தத்துவத்தை காப்பாற்ற மக்களிடம் நியாயம் கேட்டு நடைபயணம் மேற்கொள்ள இருக்கிறார். மற்ற மாநிலங்களில் டெல்லியிலேயோ தெலுங்கானாலேயோ நடந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் bjp பண்ணக்கூடிய விஷயத்தினால திமுகவை தப்பா நினைக்க மாட்டாங்க, நமக்காக இருந்த கட்சியை இவங்க உள்ள நுழையிறதுக்காக சிதைக்க பார்க்குறாங்கன்னு மக்களுடைய ஆதரவு திமுகவுக்கு பெருகும்னு முதலமைச்சர் நினைக்கிறார். அது எந்த அளவுக்கு நிதர்சனமா இருக்கும்னு பொறுத்தது தான்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.